வானிலிருந்து விழும் தங்கத் துண்டுகள். மகாராஷ்டிரா மாநிலம் பூனே நகருக்கு சிறிது தூரத்தில் இயற்கை எழிலுடன் அமைந்துள்ள காட்கோட் மலை உச்சியில் கோயில் கொண்டிருக்கும் கடவுளுக்கு காண்டோபா என்று பெயர். சிவபெருமானின் அறுபத்தி நான்கு தோற்றங்களில் இவரும் ஒருவர் என்று நம்பப்படுகிறது. இந்த மலை கோயிலுக்கு செல்ல ஜெஜிரி என்ற இடத்திலிருந்து புறப்பட வேண்டும். நானூற்றி ஐம்பது படிக்கட்டுகள் கொண்ட கரடுமுரடான பாதையில் கஷ்டப்பட்டு ஏறி செல்ல வேண்டும். பூஜைக்கு வேண்டிய பாந்திரா என்ற மஞ்சள் பொடி, தேங்காய் போன்ற பொருட்களை மலையடிவாரத்திலிருந்துதான் வாங்கி செல்ல வேண்டும். மலையேறி செல்லும் போது அழகிய சிற்ப வேலைப்பாடுகள் கொண்ட அலங்கார வளைவுகளும் பாதையின் இருபுறமும் தீபமாலா என்ற சிற்பக்கலை சிறக்கும் அடுக்கு கல்யாண தூண் விளக்குகளும் வழிகாட்டியாக நம்மை வரவேற்கின்றன. மேலும் சிறிது தூரம் ஏறி சென்றால் தீபமாலா கற்சிலை விளக்குகளால் சூழ கண்டோபா கோயிலை காணலாம். இக்கோயிலுக்குள் கண்டோபாவும் அதாவது சிவபெருமானும் அவரது மனைவி மால்ஷாபாவும் அதாவது பார்வதியும் சிலை வடிவாக காட்சியளிக்கின்றனர். பக்தர்கள் இந்த இரு தெய்வங்களின் அருகில் சென்று அவர்களை தொட்டு மஞ்சள் பொடி அபிஷேகம் செய்து கைகூப்பி வணங்கி தங்கள் குறைகளையும் கஷ்டங்களையும் கூறி நன்மை கிடைக்க மனப்பூர்வமாக பிரார்த்திக்கிறார்கள். ஆண்டுதோறும் கண்டோபாவுக்கு பற்பல விழாக்கள் நடைபெற்றாலும் சோமவதி என்ற திருவிழா பெரிய அளவில் நடக்கிறது. அன்றைய தினம் கண்டோபா மால்ஷா தெய்வ உருவங்கள் அலங்கரிக்கப்பட்டு ஒரு பல்லக்கில் எழுந்தருள செய்யப்படும். பிறகு மல்ஹார் சாகர் நதிக்கரை ஓரம் கொண்டு வரப்பட்டு அங்கே பூஜைகள் நடைபெறும். பிறகு அந்த இரு தெய்வ உருவங்களையும் தண்ணீரில் முக்கி எடுப்பார்கள். அப்போது அங்கு கூடியுள்ள பக்தர்களும் நதியில் நீராடுவார்கள். அதே சமயத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் மஞ்சள் பொடி தேங்காயுடன் நதிக்கரையில் கூடி ஜெய் மல்ஹார் என்று உரத்த குரலில் கோஷமிடுவார்கள். பக்தி பாடல்கள் பாடுவார்கள். தேங்காயை உடைத்து துண்டுகளாக்கி அவற்றோடு மஞ்சள் பொடியை கலந்து வான் நோக்கி வீசுவார்கள். அந்த மஞ்சள் தேங்காய் துண்டுகள் மீது சூரிய ஒளிப்பட அவை தங்க துண்டுகளாக மாறி தங்கமழை பொழிவது போல் தோன்றும். தரையில் விழும் அவற்றை அசல் தங்கமாகவே கருதி பக்தர்கள் சந்தோஷத்துடன் எடுத்து செல்வார்கள். இந்த தேங்காய் துண்டுகளை வீட்டில் வைத்துக் கொண்டால் நிறைய செல்வமும் நன்மைகளும் சேரும் என்று அந்த பக்தர்கள் நம்புகிறார்கள். இந்த விழாவில் கலந்து கொண்டவர்கள் அஸ்வமேத யாகம் செய்த பலனை அடைகிறார்கள். இத்திருவிழா நடக்கும் அதே நேரத்தில் மலையடிவாரத்தில் உள்ள மல்லாவின் சிலைக்கும் மஞ்சள் பொடி அபிஷேகம் செய்து வணங்குவார்கள். இந்த சோமவதி அமாவாசை திங்கட்கிழமை ஆண்டுக்கு இரண்டு முறை வரும். மகாராஷ்டிரா மன்னன் வீர சிவாஜி இக்கோயிலுக்கு ஏராளமான பொன், வெள்ளி மற்ற திரவியங்களை நன்கொடையாக அளித்துள்ளார். சுற்றுலா பயணிகளாக அனைத்து மதத்து மக்களும் இந்த தலத்திற்கு வருகை தருகிறார்கள். அருகிலுள்ள மாநிலங்களான ஆந்திரா, கர்நாடகா மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து கண்டோபா தரிசனம் பெற்று திரும்புகிறார்கள்.